அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். இன்றைய ஒரு இனிமையான நாளில் ஒரு சோக செய்தியும் கூடவே வந்திருக்கு. இன்றைக்கி காலையில் அஜர்பைசான்லேருந்து புறப்பட்ட, அதாவது அஜர்பைசானோட கேபிட்டல் பக்காவிலேருந்து புறப்பட்ட ஒரு அஜர்பைசானை சேர்ந்த விமானம் ரஷ்யாவை நோக்கி போயிருக்கு. கிராசினி அப்படிங்கிற சிட்டியை நோக்கி போன விமானம் வந்து அடர் பனி, இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் ரொம்ப ரஷ்யா அஜர்பைசான்லாம் கடுமையான பனி. ஸோ அடர் பனினால் வந்து விமானத்தை தரையிறக்க முடியலை, எங்கள் கிராசினி விமான நிலையத்துக்கு செல்ல முடியலை. அதனால் அதை வந்து திசை மாற்றி விட்டுருக்காங்க. அது எங்கே போயிருக்கு அப்படின்னா கஜகஸ்தானில் அட்டாவ் அப்படிங்கிற ஒரு சிட்டிக்கு நோக்கி போகிறப்ப பறவை வந்து விமானத்தில் மோதி ஆக்சிஜன் சிலிண்டர் வந்து வெடித்ததாக சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டு தான், இன்னும் வந்து ஒரு சரியான தகவல் வரலை. ஸோ அதனால் வந்து விமானி என்ன பண்ணியிருக்காரு, எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்காப்புல. விமானம் வந்து க கண்ட்ரோலை இழந்து விபத்துக்குள்ளாகி இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட பயணிகள் வந்து உயிரிழந்ததாக ஒரு சோகமான செய்தி. மிகவும் ஒரு நல்ல நாளில் வந்து இப்படி ஒரு செய்தி நமக்கு எல்லாருக்கும் இது பண்ணது மிகவும் வருத்தத்துக்குரியதாக இருக்குது மக்களே. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பயணிகளும் ஒரு ஐந்து விமான சிப்பந்திகளும் வந்து பயணித்ததாக சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அஜர்பைசான் நா நாட்டைச் சேர்ந்த ஒரு முப்பது பயணிகளும், ரஷ்யாவை சேர்ந்த ஒரு பதினேழு பயணிகளும், கஜகஸ்தானை சேர்ந்த மற்ற பயணிகள் இவங்கெல்லாம் வந்து பயணிச்சிருக்காங்க. இன்னும் வந்து எதனால் என்ன விபத்து எதனால் விபத்து ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவல் வந்து நமக்கு இன்னும் வந்து சேரலை மக்களே. இதுதான். இதுக்கப்புறம் வந்து இன்னொரு நியூஸ் வந்து பாகிஸ்தானை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது என்னென்னா, இப்போ இடையில வந்து நீங்கள் வந்து கே நியூஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க, அமெரிக்கா வந்து பாகிஸ்தானோட நீண்ட தொலைவு அந்த மிசைல் ப்ராஜெக்ட்டு வந்து சேங்ஷன் அறிவிச்சிருக்காங்க. ஒரு நாலு நிறுவனங்கள். அதில் முக்கியமாக வந்து பாகிஸ்தானோட நேஷ்னல் டெவலப்மெண்ட் காம்ப்ளெக்ஸ், அதாவது அரசு நிறுவனம், அந்த நிறுவனத்தின் மூலியமாக தான் வந்து எல்லா ஏவுகணை சோதனைகள், இந்த ரிசர்ச் இதெல்லாம் வந்து ந நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. ஸோ அமெரிக்காவுக்கு வந்து எப்படின்னா பாகிஸ்தானை வந்து லாங் ரேஞ்ச் மிசைல் வந்து பாலிஸ்டிக் மிசைல் வந்து தயாரிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து இந்தியாவை தாண்டி பொதுவாகவே வந்து என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வந்து இந்தியாவுக்கு இந்தியாவை டார்கெட் பண்ணி தான் வந்து தற்காப்புக்காக வந்து ஏவுகணைகள் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அமெரிக்காவோட உளவுத்துறைக்கு என்ன தகவல் கிடச்சிருக்குன்னா, அது வந்து இந்தியாவை தாண்டி அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு அட்டாக் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு லாங் ரேஞ்ச் மிசைல் வந்து அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தகவல் கிடைச்சதுனால அந்த முக்கியமாக அதில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்க முக்கியமான நான்கு நிறுவனங்கள் மேலே வந்து தடை விதிச்சிருக்காங்க. அதில் முக்கியமான நிறுவனம் வந்து அமெரிக்கா சாரி மன்னிக்கணும் பாகிஸ்தானோட நேஷ்னல் டெவலப்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற நிறுவனம். இது வந்து எப்படி அப்படின்னா, நம்ம எப்படி இந்தியாவில் வந்து டிஆர்டிஓ இருக்குது, அதே மாதிரியான அரசு நிறுவனம் தான் அது. அதை இப்போ என்ன செஞ்சுட்டாங்க அப்படி தலையிலேயே கையை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எதுவோ வந்து இந்தியாவுக்கு சாதகமாக இது அமெரிக்கா பண்ணிருச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஏவுகணை தொழில்நுட்பத்தை கொடுத்து பாகிஸ்தானுக்கு வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை கொடுத்து கடுமையாக சப்போர்ட் சொன்ன சப்போர்ட் செய்த ஒரே நாடு எதுன்னா அமெரிக்கா தான். இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானை கொம்பு சீவி விட்டதில் முக்கிய பங்கு வகிக்கிற ஒரு நாடு அப்படின்னா அமெரிக்கா தான். இப்போ வந்து சுச்சுவேஷன் அப்படியே மாறிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன். எப்படி வந்து கத்திக்கு இரு முனைகளும் கூர்மையாக இருக்கிற போது தீவிரவாதத்துக்கு இரு முனைகளும் கூர்மையாக இருக்கும். அதை வந்து இப்போ அமெரிக்காவும் உணர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு நியூஸு மக்களே. மூன்றாவதாக எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று இரவு பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்கு, ஆப்கானிஸ்தான் மேலே வந்து ஃபைட்டர் ஜெட்டு மூலியமாக போயிட்டு குண்டு வீசி மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நம்ம ஏர் ஸ்ட்ரைக்னு சொல்லுவோம்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, போயிட்டு ஆப்கானிஸ்தான் மேலே ஒரு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இது என்ன பெரிய கொடுமை அப்படின்னா, சிவிலியன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் சிவிலியன்ஸ் வந்து இறந்துட்டதாகவும் ஒரு கிராமமே முற்றிலுமாக வந்து அழிஞ்சிட்டதாகவும் வந்து ஆப்கானிஸ்தானோட இராணுவம் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த பிரச்சனை வந்து எங்கே போயிட்டு முடியும் அப்படிங்கிறது தெரியலை. என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ சமீப காலமாக ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்குமே எல்லை பிரச்சனை. அங்கே குண்டு வெடிச்சிச்சுன்னா இது வந்து ஆப்கானிஸ்தான் வச்சது அப்படிங்கிறது, ஆப்கானிஸ்தானில் குண்டு வெடிச்சா அது பாகிஸ்தான் வச்சதுங்கிறது. பார்த்திங்க அப்படின்னா இப்போ இருவருக்குமே ஒரு சமமான போட்டி நிலவிக்கிட்டு இருக்குது. இன்னொன்று, இரண்டு நாடுகளுமே ஒரு சமமான ஆர்மி பவர் இருக்கிற நாடுகள் தான். ஆனால் வந்து நம்ம வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்க தலிபான் அரசாங்கத்தையும் வந்து நம்ம சாதாரணமாக ஈடுபட நம்ம வந்து எடை போற்ற முடியாது. ஏன்னா அமெரிக்கா விட்டுட்டு போன முக்கிய எல்லா ஆயுதங்களும் அங்கே தான் இருக்குது. அமெரிக்கா விட்டுட்டு ஓடுனாங்க இல்லையா, அந்த ஆயுதங்கள் ஃபுல்லாக இப்போ தலிபான்கிட்ட தான் இருக்குது. ஸோ இரண்டு தீவிரவாத குழுக்களுக்கு இடையே சண்டை போடுற மாதிரி இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்குது இந்த சண்டை. இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது தெரியல, நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இன்னொரு கடைசி தகவல் வந்து வந்து பங்களாதேஷ் தகவல் மக்களே. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா பங்களாதேஷுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்லாம் கிடையாது, ஆனால் அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் கிடையாது. வெளியுறவுத்துறையை ஹேண்டில் பண்ணுற ஒருத்தர் வந்து இந்தியா கிட்ட வந்து ஷேக் ஹசீனா வந்து பங்களாதேஷிடம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து அதுக்கு எந்த இதுவும் வந்து முடியும் முடியாது அப்படின்னு எந்த தகவலும் சொல்லலை. கண்டிப்பாக இந்தியா வந்து அவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்காது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன க என்ன ஏன் அப்படின்னா, ஏற்கனவே வந்து ஷேக் ஹசீனாவோட அப்பாவே வந்து ஒரு தீவிரவாத தாக்குதலில் அவங்க குடும்பமே இறந்துட்டாங்க. இவங்க மிச்சப்பட்டது வந்து ஷேக் ஹசீனாவும் அவங்க தங்கை ரெஹானா அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க மட்டும்தான் வந்து மீதி அவங்க குடும்பத்திலேயே இரண்டு இருவர் மட்டும்தான் உயிரோடு இருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டில் இருந்ததுனால. ஸோ ஏற்கனவே இது மாதிரி ஒரு இராணுவ புரட்சி வந்தப்போ ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவில் தான் வந்து அடைக்கலம் தங்கியிருந்தாங்க.
இப்போ வந்து இவர் வந்து டாக்டர் யூனுஸ் வந்து அமெரிக்காவிலேருந்து ரெடி பண்ணி இந்த இதுவே வந்து மாணவர் இயக்கமே இந்த புரட்சியே வந்து ஒரு அமெரிக்காவோட தூண்டுதலின் பேரில் நடந்ததாக தான் வந்து இந்தியாவில் வந்து பரவலாக ஒரு தகவல் போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து என்ன அப்படின்னா, ஷேக் ஹசீனா வந்து எங்கள் நாட்டுக்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியா வந்து அதுக்கு செவி சாய்க்கலை அப்படின்னு தான் நமக்கு தகவல் வருது. இதுக்கு இடையில வந்து ஷேக் ஹசீனாவோட ஆட்சி காலத்தில் வந்து ரஷ்யாவோட மிகப்பெரிய அணு உலை நிறுவனம் வந்து பங்களாதேஷில் மிகப்பெரிய அணு உலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் வேலை நிறைவடைந்ததாக சொல்கிறாங்க. அந்த ரஷ்யாவோட அணு அணு உலையை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்க ரஷ்யாவோட நிறுவனத்தின் மீது ஒரு ஊழல் விசாரணையை வந்து இப்போ இருக்கிற அந்த பங்களாதேஷ தற்காலிக அரசாங்கம் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அவங்க மேலே ஊழல் வந்து ஷேக் ஹசீனாவோட சேர்ந்து செய்ததா அந்த நிறுவனத்தின் மீது. அந்த நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் வந்து துளி கூட உண்மை இல்லை, இதுக்கான எந்த விசாரணையும் நாங்கள் வந்து சந்திக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நடந்துக்கிட்டு இருக்கையிலேயே அமெரிக்காவோட டிப்ளமேட் வந்து டாக்டர் யூனுஸை வந்து யார் அவர் பங்களாதேஷோட தற்காலிக அட்வைசராக இருக்கார்ல, அவரை வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ரஷ்யா மேலே எந்த ஆக்ஷன்னாலும் எடுங்க, அதுக்கு நாங்கள் பின்னாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் மிஸ்டர் ஜெய்சங்கர் வந்து அமெரிக்கா ஆறு நாள் பயணமாக போயிருக்காப்புல. உங்களுக்கே தெரியும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஜனவரியில் வந்து திரு ட்ரம்ப் அவர்கள் வந்து பதவி ஏற்கணும். இதுக்கிடையில் வந்து பைடன் அரசாங்கம் மாறும் அப்படின்னு நம்ம நம்புவோமாக. இன்னொன்று வந்து நம்ம வந்து இப்போ ஆயில் பர்ச்சேசிங் வந்து ரஷ்யாவில் வந்து இந்தியாவுக்கு போதுமான ஆயில் வந்து கொடுக்க முடியலை அப்படின்னு நமக்கு தகவல் வருது. அப்போ வந்து ஆயிலை வந்து நம்ம வந்து கல்ஃப் கண்ட்ரீஸ்லையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இந்தியா இப்போ தயாராகிட்டு இருக்கு. காரணம் ஏன்னா நம்ம வந்து இந்திய தேவையில் இருபத்தி ஏழு சதவீதத்துலேருந்து முப்பது சதவீதம் வந்து ரஷ்யாக்கிட்டேருந்து வாங்கினோம் மலிவு விலையில். இப்போ வந்து போர் ரொம்ப உக்கிரம் அடைஞ்சதுனால ரஷ்யா வந்து அவங்களுக்கே வந்து ஆயில் அதிகமாக சேமிக்க வேண்டியதாக இருக்குது. அவங்களுக்கே ஆயில் வந்து அதிகமாக வந்து கன்சியூம் பண்ணுறாங்க. அது இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒரு கோட்டா இருக்கும்ல, சைனாவுக்கு இவ்வளோ கொடுக்கணும், இந்தியாவுக்கு இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நட்பு நாடுகளுக்கு கொடுக்கறதுக்கு எல்லாருக்குமே பற்றாக்குறையாக இருக்கிறதுனால போன மாதத்தில் வந்து இந்தியாவுக்கு தேவையான ஆயிலை வந்து ரஷ்யாவால் பூர்த்தி செய்ய முடியாததுனால இப்போ வந்து இந்தியா வந்து தனது பார்வையை கல்ப் கண்ட்ரி மேலேயும் வந்து இப்போ வந்து செலுத்தியிருக்காங்க. அநேகமாக வந்து ஜனவரி மாதத்துலேருந்து நம்ம வந்து ரஷ்யா கிட்ட ஷார்ட்டேஜ் ஆகிற ஆயிலை வந்து கல்ப் கண்ட்ரியில் வா வாங்குறதுக்கான வேலைகள் நடக்குது அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். உங்களுக்கு வந்து சமீபத்தில் மோடி அவர்கள் குவைத்து போனது தெரியும். நம்ம வந்து குவைத்துலேயும் வந்து ஆயில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாம் நன்மைக்கே என்று நம்ம வந்து நினைப்போம் மக்களே. இந்த கிறிஸ்மஸ் தினத்தில் மீண்டும் அனைவருக்கும் கிறிஸ்மஸின் வாழ்த்துக்களை கூறி மீண்டும் ஒரு நல்ல வீடியோடு நாளை உங்களை சந்திப்போம். மிக்க நன்றி மக்களே. பாய்.